வந்தே மாதரம். மீண்டும் ஒரு சாலையின் பள்ளத்தினால் ஒரு இளம்பெண் பலியாயிருக்காங்க பாவம். அம்பத்தூர் அருகே பரிதாபம், லாரியில் சிக்கி இளம்பெண் பலி, தலை நசுங்கி உயிரிழந்தார். பலியான கவிதாஞ்சலி. அம்பத்தூர் சூரப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவரது மனைவி கவிதாஞ்சலி. 28 வயதான இவர் செங்குன்றம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வந்தார். இன்று காலை அவர் தனது மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டு செங்குன்றம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். சூரப்பட்டு பகுதியில் சென்றபோது சாலையில் ஏற்பட்டிருந்த பள்ளத்தில் இறங்காமல் இருப்பதற்காக வண்டியை மெதுவாக ஓட்டியுள்ளார். அப்போது பின்னால் வந்த லாரி மோதியது. இதில் மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே விழுந்த கவிதாஞ்சலியின் மீது லாரியின் சக்கரம் ஏறி இறங்கியது. இதில் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது பற்றி செங்குன்றம் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். செங்குன்றம் போலீசாருக்கு ஒரு வேண்டுகோள். ஐயா, அந்த சாலை குண்டு குழியாக இருந்தது பார்த்தீங்களா, அதனால தான் அந்த அந்த பொண்ணு வந்து மெதுவாக போயிருக்கு. அதனால தான் லாரிக்கார் விவரம்லாம் வந்து இடிச்சிட்டாரு. அதனால் லாரிக்காரரை கைது பண்ணுறதோடு உங்கள் வேலையை நிறுத்திக்கிடாதுங்க. அந்த சாலை ஏன் குண்டு குழியாச்சு, அந்த சாலையை எப்போ மேம்படுத்தினாங்க, அதை சரி பண்ணதுக்கு எப்போ ரிப்பேர் பண்ணதுக்கு எப்போ காசு கிளைம் பண்ணாங்க, அது சரியாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாத அரசு அதிகாரி யார்? அது இந்த நேஷனல் ஹைவேனா நேஷனல் ஹைவே இன்ஜினியரை பிடிங்க, ஸ்டேட் ஹைவேனா ஸ்டேட் ஹைவே இன்ஜினியரை பிடிங்க, கான்ட்ராக்டரை பிடிங்க, பிடிச்சி அவனுங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணுங்க. அப்புறமா தான் சாலை வந்து சிங்கப்பூர் சாலை மாதிரி ஆகும். இது சம்மந்தமாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. 2009 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. இந்த குண்டுக்குழி சாலையிலலாம் என்ன கூத்தடிக்கிறாங்கன்னு ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். அடையாறு கேட்டு ஹோட்டல் பக்கத்தில் இந்த மாதிரி கேபிள் போடுறதுக்காக 2002 இவங்க ரிலையன்ஸ் கேபிள் போட்டாங்க. போட்டுட்டு சரியாக குழியை மூடாதனால ஒரு இருசக்கர வாகனத்தில் போனவர் ஒருத்தர் விழுந்து செத்து போயிட்டார், அடிபட்டு செத்து போயிட்டார். உடனே அதை வந்து போலீஸ் விசாரணையிலேயே அந்த குண்டு குழி சாலையினால தான் அவர் இறங்கிட்டார் அப்படின்ட்டு. உடனே எனக்கு தகவல் தெரிஞ்ச உடனே எனக்கு வேண்டியவர் அவர் சரின்னு சொல்லி அப்போ கமிஷனராக இருந்தார் விஜயகுமார், அவர் போய் பார்த்தேன். சார் கொஞ்சம் அந்த கான்ட்ராக்ட் மேலே ஒரு நடவடிக்கை எடுங்க, அந்த ரிலையன்ஸ்காரன் மேலே ஒரு நடவடிக்கை எடுங்க, அப்போ தான் பயந்து போய் ஏதாவது காம்ப்ரமைஸுக்கு வருவான், கொஞ்சம் இழப்பீடு கொடுப்பான் சார் அப்படின்னு. சரி நான் பார்க்குறேன் Mohanraj அப்படின்னு விட்டுட்டார். அதுக்கு பிறகு இன்னொரு சின்ன நிகழ்ச்சி, என் தம்பி வண்டியை மோட்டர் சைக்கிளில் போலீஸ் சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஏசி எங்கள் பேட்ச் முருகேசன் ஒருத்தன் அவரை போய் பார்த்தேன், அவனால் முடியாது அப்படின்ட்டான். அப்புறம் நான் அங்கே அவர் அந்த அந்த சார்ஜென்ட்டை தேடி போனேன். அவர் ஒரு ஒன் வேல நின்றுக்கிட்டு பிடிச்சி வரவங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கேஸ் போட்டுட்டு இருந்தார், முன்னிலையில் வராங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் போய், ஐயா இந்த மாதிரி ரிட்டையர்ட் இன்ஸ்பெக்டர் என் தம்பி வண்டியை சீஸ் பண்ணிருக்கீங்களாம் அப்படின்னேன். ஆமாப்பா அதுக்கு என்ன அப்படின்னாரு. அது கரெக்டுங்க, கொஞ்சம் வண்டியை ரிலீஸ் பண்ணுங்கண்ணா. அதெல்லாம் முடியாதுயா அப்படின்னாரு. அப்புறம் நான் கேட்டேன், உங்களுக்கு வண்டியை சீஸ் பண்ணது யார் ரைட் கொடுத்துருக்குது? ஒன் வேல வந்தால் ஃபைன் போடுங்க, உங்களுக்கு எவன் வண்டியை சீஸ் பண்ணி எவன் ரைட் கொடுத்தா அப்படின்னு. பலாருன்னு ஒரு அடி விட்டார் கழுத்தாம்பட்டியில், கண்ணத்தில் வரைய அரைஞ்சு ஒரு ஆட்டையை பிடிச்சி ஏற்ற ஸ்டேஷன் கொண்டு போய் அந்த ஆள் அப்படின்னு ஒன்று ஸ்டேஷனில் கொண்டு போட்டுட்டாங்க. போட்ட அப்புறமா நைட்டு 1:30 மணிக்கு ஏடிஆ எஃப்ஐஆர் போட்டிருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், லாண்ட் ஆர்டர் ஏடிஆ எஃப்ஐஆர் போட்டுட்டு இருந்தார். ஏடிஆ என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு. சார் நீங்கள் அவர் கடமை ஆற்ற விடாமல் தடுத்தீங்களா, அவரை அரைஞ்சிங்களா, கையால் அவரை பலாரம் அரைஞ்சிங்கன்னு எழுதி கொடுத்துருக்காரு சார்னாரு. நான் ஒன்று அடப்பாவி, என்னால் கையை தூக்க முடியாதியா, அதனால் முடியாது கையால் தூக்க முடியாத உடனே அவன் அலறி போய் அது யார்கிட்ட அதிகாரிகிட்ட ஃபோனில் பேசினா உடனே ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி கூட்டு போனான் நைட்டு 1:30 மணிக்கு. அங்கேருந்து டாக்டர், டியூட்டி டாக்டர், இல்லைங்க இதெல்லாம் நாங்கள் செக் பண்ண முடியாது, ஆர்த்தோ டாக்டர் தான் செக் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஆர்த்தோ டாக்டர் 8 மணிக்கு வந்தார். அவர் என்ன பார்த்தாரு, இவரால் கை தூக்க முடியாது, இவரால் அடிச்சிருக்கவே முடியாதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அப்புறம் என்ன ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, வண்டியை சீஸ் பண்ணுறது, ஃபைன் போடுறதெல்லாம் இருக்கட்டும், லாரி டிரைவர் அரெஸ்ட் பண்ணுறது, சாலைகளை முறையாக குண்டு குழி சாலைகளை முறையாக பராமரிக்காத அரசு அதிகாரிகளையும் அது சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டரையும் அரெஸ்ட் பண்ணுங்கள். கணக்காட்டியிருப்பாங்க, இந்த ரோடை நல்லா சூப்பராகிட்டுன்னு சொல்லி கணக்காட்டி பணம் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் வச்சு ஒரு டீட்டெயிலாக என்கொயரி பண்ணி அவங்கள பிடிச்சி உள்ளே போடுங்க. அப்புறம் இந்த இறந்து போன பெண்ணின் கணவருக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் 1 கோடி 2 கோடி கேட்டு இழப்பீடு தாக்கல் செய்யுங்க. அரசாங்கத்தோடைய சாலைகள் குண்டு குழியாக இருந்ததுனால தான் இறந்து போனாங்க, அதனால் எனக்கு ஒரு 2 கோடி இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி இழப்பீடு தாக்கல் செய்யுங்க, கேட்டு மனு தாக்கல் செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ரொம்ப வருத்தம், உங்கள் மனைவி இருந்ததுக்காக வருத்தம். ஆனால் இழப்பீடு கேட்டு மனு தாக்கல் செய்யுங்கள். ஜெய்ஹிந்த்.